இதெல்லாம் வந்து இன்க்ரீடியன்ஸு: விரலி மஞ்சள், கடுக்காய், சித்திரத்தை, சுக்கு, வசம்பு. இதெல்லாமே வந்து எண்ணெயில் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சிடணும். நல்ல எண்ணெயில் தான் ஊற வைக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம குழந்தைக்கு வந்து எப்படி உரப்பக்காய் வந்து ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். உரப்பக்காயின்றது ஒன்றும் இல்லை. இப்போ அப்போல்லாம் வந்து ஜீரணிக்கிறதுக்கு வந்து உட்வர்ட்ஸ், கிரேப் வாட்டர் அப்படிலாம் ஊற்றுவோம். இப்போ அதெல்லாம் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, சில ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதெல்லாம் நம்ம வந்து வாங்கிட்டு இது வந்து ரெடி பண்ண போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், மாசிக்காய். இது வந்து முள் மாதிரி இருக்கும் ஒரு காய் வந்து. இன்னொன்று வந்து ஜாதிக்காய், மாசிக்காய் வந்து நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். இது வந்து நம்ம சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த கஞ்சி இதில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை வந்து இந்த மாதிரி நார்மலாக தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ முதல்ல அதை நான் வந்து வேக வச்சுக்கிறேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நல்லெண்ணெயில் வந்து இந்த மாதிரி வந்து விரலி மஞ்சள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, வசம்பு, அப்புறம் வந்து கடுக்காய், இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து நல்லெண்ணெயில் வந்து ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து துணியில் வந்து இப்படி தொடச்சி எடுத்துக்க போகிறோம். துணியெல்லாம் உங்கள்கிட்ட வந்து டிஷ்யூ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எண்ணெய்லாம் ஃபுல்லாக போகிற மாதிரி தொடச்சி வந்து எடுத்துக்கோங்க. இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்திரத்தைன்னு சொல்லுவோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கோல்டு பிடிக்காமல் இருக்கும். அதனால வந்து எல்லாமே நம்ம வந்து பிறந்த குழந்தை வந்து ஒரு பதினாறு நாள் கழித்து வந்து நம்ம வந்து இதெல்லாமே வந்து ஒரு ஒரு சுற்று வந்து ஊற்ற போகிறோம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் வந்து காமிக்கிறேன். இது கடுக்காவுமே கோல்டுக்காக தான். மஞ்சள் வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஆன் பாக்டீரியா எதுவுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக, கோல்டுக்குமே வந்து ஆகாமல் இருக்கிறதுக்காக. நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடுக்காய், சுக்கு, சித்திரத்தை, மஞ்சள் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கோல்டு வந்து பிடிச்சிரும். அதனால் வந்து அதுக்காக தான் வந்து மெயினாக வந்து இது சேர்த்துருக்கோம். வசம்பு வந்து எதுக்காகனா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா பேச்சு வரதுக்காக. அது வந்து கரெக்டான அளவில் ஊற்றணும். நம்ம வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. அதாவது வந்து இப்போ வந்து பிறந்த குழந்த முதல் மாதம் ஊற்றுறோன்னா ஒரு ஒரே ஒரு இலை, அதாவது வந்து ஒரு சுற்று மட்டும் தான் சுற்றணும். ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து ஒரு ஒரு சுற்று வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிகிட்டே போகணும். நம்ம வந்து அதிகமாக வந்து இப்போவே ஊற்றுனோன்னா குழந்தைங்க வந்து திக்குவாங்க. அதனால வந்து இது வந்து அளவு பார்த்து கரெக்டாக ஊற்றுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்ம வந்து எடுத்த அப்புறம் நல்லெண்ணெய் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயை வந்து ஒரு அகல் விளக்கில் திரி போட்டு இந்த மாதிரி ஒன்றொன்னா வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கணும். சுட்டு எடுத்திங்கன்னா அந்த மாதிரி வந்து ஒரு காம்பு மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து அந்த திக்காக ஃபார்ம் ஆகும். ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம நல்லாவே சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த ஜாதிக்காய், மாசிக்காய் தவிர மற்றது எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து சுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இந்த பொருள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பால் பெருங்காயமும் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பால் பெருங்காயம் கிடைக்கல, நார்மல் பெருங்காயம் கூட இந்த மாதிரி வந்து எண்ணெயில் இதே மாதிரி ஊற வச்சு அதுவுமே சுட்டு எடுத்துக்கணும். இதுக்கு நான் வந்து ஜீரணிக்கிறதுக்காக நம்ம வந்து என்னென்ன நம்ம வந்து நான்வெஜ்ஜு, முட்டை, மீன், மட்டன் இந்த மாதிரி வந்து எல்லாமே சேர்த்துப்போம். அதே மாதிரி வெஜ்ஜில் வந்து கீரை அந்த மாதிரி எல்லாமே சேர்த்துப்போம் இல்லையா? அது வந்து குழந்தை குழந்தைக்கு வந்து ஜீரணிக்கணும். அதனால வந்து நம்ம வந்து இது எல்லாமே வந்து ஒரு சுற்று வந்து ஊற்றி விட்டுட்டோம்னா நம்ம என்ன சாப்பிட்டாலுமே வந்து குழந்தைங்க வந்து இந்த கட் பால் வாந்தியெல்லாம் எடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து எடுக்க மாட்டாங்க. நான் என்னோடய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் பாப்பா நக்ஷாவுக்கு வந்து வெறும் ஜாதிக்காய், மாசிக்காய், வசம்பு மட்டும் தான் ஊற்றிட்டு இருந்தேன். அதுவுமே வந்து நல்லா வந்து அவள் வந்து பால் வாந்தியே எடுக்க மாட்டாள். நல்லா வந்து பேச்சு வந்து திரும்ப குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஊற்றுற அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். ஜாதிக்காய், மாசிக்காய் வந்து நம்ம வந்து ரெண்டுலேருந்து மூணு சுற்று கூட ஊற்றிக்கலாம். குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க, நல்லாமே ஜீரணமும் ஆகும். ஆனால் வந்து இந்த வசம்பு மட்டும் வந்து கரெக்டாக அளவாக ஒரு சுற்று மட்டும் பார்த்து ஊற்றிக்கோங்க. முதல்ல வந்து இப்போ நம்ம இது எல்லாமே வந்து சுட்டு எடுத்துட்டோம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், மாசிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்த அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வெயிலில் வந்து ஒரு நாள்லாம் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயில் நல்லா வந்து பட்டுச்சுன்னா இது வந்து கெடாமல் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணும் போது என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப தீச்சிருக்கும். அது வந்து ரொம்ப சுற்றும் போது ரொம்ப கருகருப்புன்னு வரும். அதனால் வந்து என்ன பண்ணோம், கொஞ்சம் தண்ணி எடுத்து இதெல்லாமே வந்து கொஞ்சம் இது மாதிரி தேய்ச்சி வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஓப்பனாக ஒரு பிளேட்லேயோ ஒரு பாக்ஸ்லேயோ வந்து ஓப்பனாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நம்ம மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சா வந்து பூர்ணம் பிடிச்சிடும். பூர்ணம் பிடிச்சா வேஸ்ட் ஆகிடும். ஸோ நம்ம இந்த மாதிரி சுட்டு வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு மாதம் இருந்து நாலு மாதம் வரைக்குமே இதை வந்து அப்படியே யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இதே மாதிரி வந்து நல்லெண்ணெயில் வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து எப்படி நம்ம பண்ணோன்னா, உங்ககிட்ட வந்து உரப்ப கல் இருந்துச்சுன்னா அதை வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை ரொம்ப ஈஸியான இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. புது அகல் விளக்கு. அதில் வந்து நம்மளோட தாய்ப்பால் வந்து ஒரு அரை பாலாடை போல் வந்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து இப்படி எடுத்து அகலில் நீங்கள் நல்லா இப்படி உரசுனீங்கனாவே நல்லா வரும். முதல்ல வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது மாதிரி நம்ம வந்து உரச உரச பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அந்த தீஞ்சதெல்லாம் போய் கொஞ்சம் வந்து வெள்ளை கலரில் தெரிய ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங் நீங்கள் ஊற்றும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பு கலரில் தான் இருக்கும். இப்போ வந்து இது எல்லாமே வந்து ஒரு ஒரு சுற்று, அதாவது நீங்கள் ஸ்டார்டிங் வந்து சுற்றும் போது வந்து உங்களுக்கு சரியாக வராது. அதனால் ஒன்று இல்லை ரெண்டு வந்து சுற்றிக்கோங்க. அப்புறம் சுற்ற சுற்ற பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணும்போது ஒரு ஒரு சுற்று வந்து வரும். இப்போ நீங்கள் வந்து மடியில் போட்டு இந்த மாதிரி வந்து குழந்தைக்கு வந்து ஊற்றக்கூடாது. ஊற்றும் போது இந்த மாதிரிலாம் வெளியிலலாம் வரும். அதனால் கால் நீட்டிட்டு கால் மேலே குழந்தைக்கு போட்டுட்டு வந்து எப்போவுமே வந்து ஊற்றுங்க. காலைல குளிப்பாட்டின உடனே வந்து குழந்தைக்கு வந்து இதை வந்து ஊற்றி விட்ருங்க. அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் ஜீரணிக்கும். சப்போஸ் வந்து நான் இது பாருங்கள், நான் காலில் போட்டு இப்படி தான் ஊற்றிட்டுருக்கேன். பாலாடை வச்சு நீங்கள் இப்படி ஊற்றும் போது குழந்தைங்க வந்து வெளியில் வந்து தள்ளும். அதனால் வந்து குழந்தை வந்து முழுசாக குடித்து முடிக்கிற வரைக்கும் வந்து பாலாடை வந்து வெளியில் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நைட்டெல்லாம் வந்து குழந்தைங்க தூங்காமல் அழுந்துட்டுருக்குன்னா ஜாதிக்காய், மாசிக்காய், வசம்பு நீங்கள் காலையில் ஊற்றுறதா நைட்டு ஊற்றாதீங்க. அதனால் வெறும் ஜாதிக்காய், மாசிக்காய் மட்டும் நைட் வந்து ஒரு ஒரு சுற்று இல்லைனா ரெண்டுலேருந்து ரெண்டு சுற்று இல்லைனா மூணு சுற்று வந்து எல்லாமே ஜாதிக்காய் மாசிக்காய் வந்து உரசிட்டு நைட் இதே மாதிரி தாய்ப்பாலில் வந்து கலந்து வந்து ஊற்றுனீங்கன்னா குழந்தை வந்து நைட்டில் வந்து தூங்கா தூங்காமல் அடம் பண்ணுற குழந்தைங்களாம் நல்லா வந்து நைட்டில் வந்து நல்லா தூங்கும்.
ஸோ இந்த டிப்ஸுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு இதே மாதிரி சுற்றி போட்டு எடுத்து வச்சுருங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata, bye bye.